ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வண்டியில் போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் நேரத்தில் குட்டி பையனை தூக்கிட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாசுவோட ஸ்கூலுக்கு தான் போகிறோம். என்னென்னா வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் அவன் ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த பாருங்கள், அவன் ஸ்கூல் வந்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு போய் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தோம். எல்லாம் சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்தாங்க, பேச்சு வாழ்த்துறையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு அங்கே அறிஞர், அதாவது அறிவியலாளர் பற்றி பயோடேட்டாலாம் சொல்லியிருந்தாங்க. இதோ பாருங்கள், என் பையன் இருக்கான் பாருங்கள். இதோ இதுதான் இன்செக்ட்டு தான் அவனுக்கு வந்து இது கொடுத்துருந்தாங்க, சார்ட் ஒர்க்கு. அதான் நான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். அதுதான் வச்சிட்ருக்கான். இதோ இருக்கான் பாருங்கள், இவன் தான் என் பையன் வாசுதேவன். இன்செக்ட்டு பூச்சிகள் பற்றி வரைஞ்சி கொடுத்தேன். அதுதான் சும்மா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அதான் யூகேஜி பசங்களுக்குலாம் அதுதான் சார்ட் ஒர்க் மட்டும்தான். அது பாருங்கள், எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் வாலில். எல்லாம் அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க என்னன்னு. இது பாருங்கள், வாலில் வந்து எல்லா சார்ட்டும் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் செடிலாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு செடிங்க, மருதாணி, கொத்தமல்லி, அது மாதிரி செடிங்கள்லாம் எடுத்துன்னு சொன்னாங்க. அப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்தாச்சு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் ப்ராஜெக்ட் இதுதான். அதை பாருங்கள், வீடு. அப்புறம் இது வந்து என்னன்னு தெரியல எனக்கு. இதை பாருங்கள், இது வந்து பஸ் ஸ்டாப்பு. நல்லாயிருக்கு பாருங்கள், லைட் செட்டிங்கோட இது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பசங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருந்தாங்க. பசங்க ஹார்ட் ஒர்க் பண்ணல, பேரண்ட்ஸ் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி ஹெல்ப் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க தானே, ஸோ பேரண்ட்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. என் பையனுக்கே நான் தான் வரைஞ்சி கொடுத்தேன். இவங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க வந்து பெரிய பசங்களாக இருந்தால் அவங்களே தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இவங்களாம் சின்ன பசங்கன்றதுனால வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பட் ஓகே, பேரண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்றதுனா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணி அதே வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லா பேரண்ட்ஸும் வந்து பார்த்தாங்க, எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணாங்க. இது மாதிரி சயின்ஸ் எக்ஸிபிஷன் வைக்கிறது நல்லது தான். பசங்க வந்து தெரிஞ்சிக்கிறது நல்ல விஷயம் தானே. நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஒவ்வொன்றும் பசங்க ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, பார்த்தோம். பாருங்க, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் பார்த்தேன், நல்லா இருந்தது. எல்லாமே நின்று நிதானமாக எடுக்கணும்னா இன்னும் டைம் போயிட்டே இருக்கும். நம்மளுக்கு அந்த டைம் இல்லை, பார்க்குறவங்களுக்கும் அந்த டைம் இல்லை, எடுக்கிறவங்களுக்கும் அந்த டைம் இல்லை. ஸோ எடுத்தாச்சு. சயின்ஸ் எக்ஸிபிஷன் வந்தது, ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தது. அதான் அந்த பாருங்கள், தண்ணி பாருங்கள், அதில் ஊற்றுனா இதில் வந்து ஊற்றுமா இருந்துச்சு. ஃப்ளவரு அது என்னென்ன எப்படி மலரும், அதோட பார்ட்ஸ் என்னன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியே பண்ணாங்க. பசங்களும் விருப்பப்பட்டு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. விருப்பப்பட்டு இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கிட்டே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது வாலில் வந்து சார்ட்லாம், அதாவது இது இது பண்ணதும் இல்லாமல் ப்ராஜெக்ட் பண்ணதும் இல்லாமல் அதை வந்து நம்ம வரைஞ்சும் கொடுக்கணுமா. அது பெரிய பசங்களுக்கு. அது அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து இது மேனேஜ்மெண்ட்டும் இல்லாமல் கையால் வரைஞ்சும் கொடுத்தாங்க. நல்லாவே பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது நர்சரி ஸ்கூல் தானே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த என்ன தெரியுமோ அது பண்ணியிருந்தாங்க. இது பாருங்கள், வாட்டர் பியூரிஃபையர் நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இந்த பாருங்கள், செஞ்சி கோட்டை தான் இது கல்யாண மகால்லாம் இருந்துச்சு அதில். அவ்வளோதாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. வாசுவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நேராக வீட்டுக்கு போகல, நேராக வந்து ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு மணி வந்து ஆயிடுச்சுங்க. அந்த ஷாப்பிங் வந்தாச்சு பாருங்கள். ஷாப்பிங் வந்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.